அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والسارق والسارقة فاقطعوا أيديهما جزاء بما كسبا نكالا من الله والله عزيز حكيم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் நீ உலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சில உபதேசங்களை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். ஒரு மனிதனுடைய உடைமைகள் பாதுகாக்கப்பட வேண்டுமேயானால் அதற்கு என்னென்ன நடைமுறைகளை தங்களுடைய வாழ்க்கையில் அமைத்து கொள்ள வேண்டும், உடைமைகள் பாதுகாக்க என்னென்ன வழிமுறைகள் என்பதை அல்லாஹு தாலா தெளிவான ஒரு திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு சுட்டி காண்பிக்கின்றான். வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா ஜஸாஅம் பிமா கஸபா நகாலம் மினல்லாஹ். திருடனோ திருடியோ அவர்கள் சம்பாதித்த பாவத்திற்கு அல்லாஹ்விடம் இருந்துள்ள தண்டனையாக அவர்களின் கரங்களை தரித்து விடுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். வல்லாஹு அசீசுன் ஹக்கீம். அல்லாஹ் மிகைத்தவனும் ஞானம் மிக்கவனுமாக அல்லாஹு தாலா இருக்கிறான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். பொதுவாக உடைமைகள் பாதுகாக்கப்பட வேண்டுமையானால் திருட்டை ஒழிக்க வேண்டும். திருட்டை ஒழிக்க அதற்கான தண்டனையை நிறைவேற்றப்பட வேண்டும். அதற்கான சிறந்த வழியை தான் இஸ்லாம் நமக்கு காட்டி தந்துள்ளது என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். எல்லாமுல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித உடைமைகள் பாதுகாக்கப்பட வேண்டுமையானால் குற்றத்திற்குரிய பாவத்திற்குரிய தண்டனை வழங்கப்பட்டாலேதான் உடைமைகள் பாதுகாக்கப்படும். இல்லை என்றால் குற்றங்கள் அதிகரித்து கொண்டேதான் இருக்குமே தவிர குறையாது. அதற்கு தான் நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய இந்த நடைமுறை மூலம் உடைமைகள் பாதுகாக்கப்பட முடியும் அப்படிங்கிறத மேற்காணக்கூடிய அந்த திருமறை வசனம் உபதேசித்து காண்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. திருடக்கூடியவங்கள என்ன செய்யக்கூடாது, அப்படியே விட்டு விட்டால் நாளுக்கு நாள் உடைமைகள் பாதுகாப்பில்லாத ஒரு நிலைமையில என்ன செய்யப்படும், மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்படும். எல்லா விதத்திலும் மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அதனால உடைமைகள் பாதுகாக்கப்பட அந்த திருட்டை ஒழிக்க வேண்டுமானால் அதற்கான தண்டனைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதைத்தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் உபதேசிப்பது மட்டுமல்லாது வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்படியெல்லாம் இந்த சட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் அதற்கு தீர்வு காணப்பட்டு திருடர்களை விட்டும் அந்த உடைமைகளை எவ்வாறெல்லாம் பாதுகாக்கப்பட்டது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்குறோம். உருவத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் மக்கா வெற்றி போரின் போது மஹ்சூமி குலத்து பெண்மணி ஒருத்தி திருடி விட்டாள். அப்படி திருடிய பெண்மணி அந்த குலத்திலேயே மிக உயர்ந்த குலத்தை சார்ந்த பெண்மணியாக இருந்ததின் காரணத்தினால் அவளுடைய குலத்தார்கள் என்ன செஞ்சாங்க, தண்டனைக்கு அஞ்சி அவளுக்காக பரிந்துரைக்கும்படி என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் போய் கேட்டாங்க. யாருடைய பேச்சையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கல. ஏன்னா குற்றத்திற்கு தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாக இருந்தாங்க. கடைசியாக இந்த மஹ்சூமி குலத்து மக்கள் என்ன செஞ்சாங்க, உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா இடத்துல போய் என்ன செஞ்சாங்க, இந்த விஷயத்தை சொன்னாங்க. நீங்க சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் போய் சொல்லக்கூடிய தருணத்தில் தான் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இவ்வாறு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி பிரார்த்தியுங்கள் என்று கூறினார்கள். அந்த பெண்மணிக்காக வேண்டி உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்றாங்க, இவ்வாறு சொல்றாங்க, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கோரி பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதாக சொன்னாங்க. அந்த நேரம் மாலை நேரம் வந்த பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாற்றுவதற்காக வேண்டி எழுந்து நின்று அல்லாஹ்வையும் அவனுடைய தகுதிக்கு ஏற்றபடி என்ன செஞ்சாங்க, போற்றி புகழ்ந்து விட்டு பிறகு என்ன செஞ்சாங்க, இவ்வாறு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. உங்களுக்கு முன்னிருந்த மக்களை அழித்ததெல்லாம் என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயங்கள்லாம் அழிக்கப்பட்டாங்களே, எதனால் அழிக்கப்பட்டாங்க தெரியுமா? அவர்கள் தம்மிடையே உள்ள உயர்ந்த குலத்தவன் திருடிவிடும் பொழுது அவனை தண்டிக்காமல் விட்டு வந்ததும், அதாவது ஒரு உயர்ந்த குலத்தை சார்ந்தவங்க ஒரு பணத்தால பதவியால அல்லது ஏதாவது வம்சத்தால உயர்ந்த நிலைமையில இருக்கக்கூடியவங்க திருடி விட்டால், குற்றம் செய்து விட்டால் அவங்களை என்ன செய்யறது, விட்டு விடுவதும், பலவீனமான பிரிவை சேர்ந்தவன் திருடி விடும் பொழுது அவனுக்கு தண்டனை கொடுத்து வந்ததும் தான் அந்த மக்களுக்குண்டான அழிவிற்கு காரணம் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, அதனால தான் அவர்கள் என்ன செய்யப்பட்டாங்க, அழிக்கப்பட்டாங்க. முஹம்மதின் உயிரை தன் கையில் வைத்திருப்பவனின் மீது ஆணையாக, லவ் அன்ன ஃபாத்திமத பின்து முஹம்மதின் சரகத் லகதாத்து யதஹா, அதாவது லவ் அன்ன ஃபாத்திமத பின்து முஹம்மதின் சரகத், முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ஃபாத்திமாவை திருடிவிட்டிருந்தாலும் அவர்களின் கையையும் நான் துண்டித்திருப்பேன், வெட்டியிருப்பேன் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, கூறினார்கள். லவ் அன்ன ஃபாத்திமத்த பின்து முஹம்மதின் சரகத் லகதஅது யதஹா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி என்ன செஞ்சாங்க, யாராக இருந்தாலும் என்னுடைய மக என்னுடைய ஈரக்கொலையாக இருந்தாலும் அவங்களுடைய கையை நான் என்ன செய்வேன், துண்டித்திருப்பேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணின் கையை வெட்டும்படி துண்டிக்கும்படி உத்தரவிட அவ்வாறே அவளுடைய கை என்ன செய்யப்பட்டது, துண்டிக்கப்பட்டது. அதன் பிறகு அவள் அழகிய முறையில அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கோரி திருந்தி விட்டாள் என்பதை நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் குறிப்பிடுறாங்க, அந்த பெண்ணிற்கு அந்த தண்டனை நிறைவேற்றப்பட்ட பிறகு அவள் என்னிடம் வந்து கொண்டிருந்தாள். நான் அவளுடைய தேவையை பூர்த்தி செய்யும்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிடுவேன் என்பதாக அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். சஹீஹே புகாரி ஷரீஃபில் தெளிவான முறையில் பதிவாக்கப்பட்டிருக்கிற அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, இஸ்லாம் கூறும் சட்ட திட்டத்தின்படி ஒருவரின் உடைமைக்கு தீங்கு ஏற்பட்டால் அந்த உடைமைகள் பாதுகாக்கப்பட, இது போன்ற தவறுகள் இனி நிகழாது பாதுகாக்கப்பட இஸ்லாம் கூறும் வழிமுறையை பின்பற்ற வேண்டும் என்பதை மேற்காணக்கூடிய குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு ஒரு சிறந்த உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் நாம உடைமைகள் பாதுகாக்கின்ற விஷயத்தில் உடைமை உரியவர்களுக்கு உரிமைகளை சரியான முறையில் பயன்படுத்தி இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை நாம சரியான முறையில் பின்பற்றினால் நிச்சயம் நமக்கு என்ன செய்யும், சிறந்த நல்வாழ்வும் சிறந்த எதிர்காலமும் கிடைக்கும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய உடைமைகள் பாதுகாக்கப்பட்ட நன்மக்களாகவும் உறுதியான ஈமானோடு வாழக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹ் ரசூல் நமக்கு எதை கட்டளை பிறப்பித்திருக்கின்றார்களோ அதை முற்றிலுமாக முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய ஒரு சாலிஹான அடியார்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.